ஐ, சும்மா தானே உக்காந்துங்கிற. இந்த இந்த பிஸ்கட் அந்த நாய்க்கு பிரித்து போடு. அதையாவது ஒழுங்கா செய். இந்தா புடி, முறைக்காத.
சரக்கு அடிக்கவே காசு இல்லாமல் உட்காந்து இருக்கிறேன், உனக்கு பத்து ரூபா பிஸ்கட் கேட்குதா? ம், பத்து ரூபாய் இப்படியே தேறிடுச்சு, மீதி எப்படியே பார்க்க வேண்டியது தான். பத்து ரூபாய் இங்கே இருக்குது. ம், அரிசியை தூக்கிட வேண்டியது தான். ஐ ஐ போடா போடா. சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறானுங்க, இவருக்கு பிஸ்கெட்டு கேட்குதான் பிஸ்கெட்டு.
ஹை ஹை ச். ஜோ ஜோ அரிசெல்லாம் தின்றுச்சு, நான் என்ன பண்ணுறது இப்போ?
அக்கா அக்கா, இது என் வீட்டுக்காரங்க கொடுத்துட்டு காசு வேணும் சொல்லிச்சுக்கா.
இப்போ தானேப்பா அக்கா வாங்கிட்டு போனாங்க, அதுக்குள்ளே ஏன்ப்பா திருப்பி எடுத்துன்னு வந்துட்டீங்க?
அதுவாக்கா, எங்கள் வீட்டுக்காரோட தாத்தா செத்துட்டாராங்க, அதனால ஊருக்கு போகணும்னு கிளம்புது, பஸ்ஸு காசுன்னு வேணாம் சொல்லிச்சுக்கா. இது எத்தனை காசு கொடுத்துருக்கா?
சரிப்பா,
சரிக்கா.
அக்கா, ஒரு மாவு பாக்கெட் ஒன்று கொடுங்கக்கா.
மாவு பாக்கெட்டு தரேன்க்கா. சாவுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
சாவுக்கா? நான் எப்போக்கா சாவுக்கு போகிறேன்னு சொன்னேன்?
மதியம் தாங்க வந்து பிஸ்கெட்டு அரிசியும் கொடுத்துட்டு காசு வந்து வாங்கிட்டு போனாங்க, சாவுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
நாய்க்கு போட சொல்லி கொடுத்த பிஸ்கட்டே எடுத்து காசாகிட்டான் அவன். அவனுக்கு போயிருக்கு கச்சேரி.
அக்கா மாவு பாக்கெட்டு வாங்கலை.
மாவு பாக்கெட்டா? இப்போ போய் நான் அவனை எப்படி மாவு ஆக்குறேன்னு மட்டும் பாருங்க இப்போ.